வந்து பாரதி மோகன், சமூக சேவர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை அஹ், நிறுவனர் தலைவர். நான் ஒரு பதினேழு வருடங்களாக ஆதரவற்ற மக்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு வரோம். இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு டெல்டா மாவட்டம் முழுவதும் அஹ், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த நாலு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மூவாயிரம் பேருக்கு மேலே நாங்கள் வந்து தீபாவளி பண்டிகை முன்னிட்டு புத்தாடைகள் வழங்குறோம். ஆஹ் அவங்களுக்கு வந்து இனிப்பு, மற்றபடி வந்து அன்னைக்கு அன்ற அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு வ- வழங்குறோம். ஆஹ் இந்த ஏன்னா வந்து அவங்களாம் ரோட்டோரத்தில் யாருமே இல்லாதவங்க, அஹ் வந்து ஒரு யாருடைய அரவணைப்பும் ஆதரவும் இல்லாத ஒரு மனிதர்களுக்கு நம்ம நம்ம தான் நின்று ஒரு மகனாக ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருவராக இருந்து அவங்களுக்கு இந்த சேவையை செய்கிறோம். அதே போல் வந்து இந்த மூவாயிரம் பேருக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த தொ- இது மாதிரி வந்து ரோட்டோரத்தில் உள்ளவங்க யாருமே வந்து ஆதரவற்றவங்க இல்லை. நம்மலாம் இருக்கும் வரை யாரும் ஆதரவற்றவங்களும் இல்லை, அனாதையும் இல்லை. அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.